அரோகரா, அரோகரா, அரோகரா. அரகரா, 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 அரோகரா. அப்பா வேல்முருகா, சண்முகா, சரவணா, ஞானபண்டிதா, வேலவா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தனுக்கு அரோகரா. வேலனுக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா. குமரனுக்கு அரோகரா. பழனி தண்டாயுதபாணிக்கு அரகரா, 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 அரோகரா. குன்றுதோறும் குடிகொண்ட முருகனே, சிவனின் நெற்றிக்கண்ணில் அவதரித்த சிவபாலனே, வடிவேலவனே, கார்த்திகை பெண்களை அரவணைப்பில் வந்த கார்த்திகேயனே, அகத்தியருக்கு உபதேசித்த குருநாதனே, உன் திருவடியை தஞ்சமென்று வந்துவிட்டேன். ஆறு படை வீட்டில் அமர்ந்திருக்கும் மன்னனே, திருத்தணியில் வாழும் தணிகாசலனே, பழனி தண்டாயுதபாணியே, தமிழை வாழ வைக்கும் கருணை கடலே, சிங்கார வேலவனே, மயில் வாகனனே, சேவல் கொடி ஏந்தியவனே, உன் சன்னதியை சரணடைந்து அருள் புரிவாயாக. சூரனை அழித்து தேவர்களை காத்தவனே, தேவசேனையின் அதிபதியே, தெய்வானை மணவாளனே, அருணகிரிநாதருக்கு அருள் புரிந்தவனே, ஆறுமுகனே, பன்னிரு கைகளால் வாரி வழங்கும் வள்ளல் பெருமானே, திருமாலின் மருமகனே, ஆனைமுக தம்பியே, குழந்தை தெய்வமே, எங்கள் வாழ்வில் எல்லா சௌபாக்கியங்களும் தந்தருள்வீராக. பார்வதி பெற்ற பாலகனே, கந்தனே, கடம்பனே, கதிர்வேலவனே, சிவசுப்பிரமணியனே, திருச்செந்தூர் முருகனே, குறிஞ்சி ஆண்டவனே, ஔவைக்கு கனி கொடுத்தவனே, மயிலேறிய மாணிக்கமே, முத்துக்குமாரனே, சுவாமிநாதனே, சரவண பவனே, சண்முகனே, தாயினும் சிறந்த தாயாம்பரனே, எங்கள் வாழ்வில் துன்பங்களை போற்றி வெற்றி தருவாயாக. வேதம் போற்றும் வித்தகனே, குகனே, வள்ளி மணவாளனே, பக்தர்களின் உள்ளத்தில் வாழ்பவனே, காங்கேயனே, கண்கண்ட தெய்வமே, கலியுக வரதனே, திருப்புகழ் நாயகனே, தமிழ் கடவுளே, வாழ்வில் எல்லா வளமும் பெற்று இன்பமுடன் வாழ அருள் புரிவாயாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.